ஜெய் ஸ்ரீராம். இது வந்து மேலப்பாவூருங்கிற ஒரு அருமையான கிராமம். தென்காசியிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பஜனை மடம் ஸ்ரீராம பஜனை சபாங்கிற பஜனை மடம். கடந்த ஒன்பது நாளாக இங்கே வந்து லட்சார்ச்சனை, ராம சகஸ்ரநாம லட்சார்ச்சனை நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த லட்சார்ச்சனை பூர்த்தி. அந்த அர்ச்சனை உள்ளே நடக்க போகிறது. வெளியில் இங்கே ஹோமம் நடக்கிறதுக்கு ரித்விக்குகள் இங்கே தயாராக உக்காண்டிருக்கா. இப்போ நாம் வந்து ஸ்ரீராம பஜனை சபாவுக்கு உள்ளே போயின்னு இருக்கோம். இது அந்த வெளியில் போர்டில் வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டிருக்கேன். இப்போ இந்த பஜனை மடத்துக்கு உள்ளே நான் போயின்னு இருக்கேன். இங்கே பஜனை மடத்தில் ராமச்சந்திரமூர்த்தியினுடைய சந்நிதிக்கு முன்னால் அர்ச்சனை பண்ணுவதற்கு தயாராக இருக்கா. அருமையான இந்த பஜனை மடத்தில் நிறைய படங்கள் ஆதி காலத்திலேருந்து வச்சுருக்கோம். டாக்டர் வேணுகோபாலன் அர்ச்சனை வாசிக்கிறதுக்கு தயாராக இருக்கார். அர்ச்சனை பண்ணுவதற்கு தயாராக இன்னைக்கு கடைசி நிறைவு பூர்த்தி பண்ணுவதற்காக இங்கே பிரமுகாள்லாம் உட்கார்ந்துருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் லட்சார்ச்சனை இங்கே ஆரம்பிக்கும். அங்கே வாசலில் ஹோமம் நடக்கும். எல்லா அன்பர்களும் பக்தர்களும் கண்டு கழிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
वीरासने सुस्थितम् अग्रे वाजयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परम् व्याख्यान्तम् वरदादिभिः परिवृतम् रामं भजे श्यामलम्. अर्चने ॐ राजीवलोचनाय नमः। ॐ श्रीमते नमः। ॐ श्रीरामाय नमः। ॐ रघुपुङ्गवाय नमः। ॐ रामभद्राय नमः। ॐ सदाचाराय नमः। ॐ राजेन्द्राय नमः। ॐ जानकीपतये नमः। ॐ अग्रगण्याय नमः। ॐ वरेण्याय नमः। ॐ वरदाय नमः।